மாதிரி நண்பர்கள், பங்குதாரர்கள் இவங்ககிட்டையும் கொஞ்சம் கவனம் தேவை. யார் என்ன செய்யறா என்ன ஏதுன்னு ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க. இல்லாட்டினா கட்டாயம் உங்களுக்கு கஷ்டம் உண்டு. அது அதுக்கப்புறம் நம்ம கைமீறி போனதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அதுலேயும் கவனத்துடன் இருந்துக்காங்க. பொதுவாகவே வந்து இப்போ வந்து நீங்க அடுத்தவங்களுக்காகவும் சேர்த்து உழைக்கணும். அப்படி உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும். தொழிலில் ரொம்ப கவனம் தேவை. அதுலேயும் குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழில், பழைய பொருள் வியாபாரம், நிலம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப அதீதமாக உழைக்க வேண்டி வரும். நம்ம நினைச்ச மாதிரி ஒரு இடம் அமையணும் வைக்கணும்னா ஈஸியாலாம் அதை வாங்கவோ விற்கவோ முடியாது. அது கொஞ்சம் போராடி தான் நம்ம அதை செயல்படுத்த வேண்டி வரும். அதனால அதுலேயும் பொறுப்புடன் கவனத்துடன் நீங்க இருந்துக்கோங்க. அப்படி இல்லாம நம்ம மந்தத்தன்மையுடன் இருந்தால் கட்டாயம் நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படும்.